إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. கோழிப்பண்ணை வைத்து கோழிகளை வளர்த்து வியாபாரம் செய்கின்ற ஒருவர் அவர் வளர்க்கின்ற கோழிகளில் சண்டை கோழி இனமும் ஒரு வகையாகும். இவற்றை இவர் வளர்த்து விற்பனை செய்கின்றார். ஆனால் அந்த சண்டை கோழிகளை சண்டைகளிலே அவர் ஈடுபடுத்துவதில்லை. இவரிடமிருந்து சண்டைகளிலே ஈடுபடச் செய்வதற்காக அந்த கோழிகளை ஒரு சிலர் வாங்கிச் செல்லுகின்றார்கள். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் இந்த சண்டை இன கோழிகளை விற்கலாமா? அதே போன்று மிருகங்களுக்கிடையே ஓட்டப் போட்டிகள் ஏற்படுத்தப்பட்டதை ஹதீஸ்களிலே நாம் காணுகின்றோம். இவ்வாறு போட்டிகளை அனுமதிக்கின்ற இஸ்லாம் சண்டை கோழிகளுக்கு மத்தியிலே சண்டையிட வைத்து அதனை ரசிப்பது போன்ற இந்த விடயங்களையும் அனுமதிக்கின்றதா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாத்தின் அடிப்படை தன்மைகளில் ஒன்று மனிதர்களுக்கு அது அனுமதிக்கின்ற விடயங்கள் குறைந்தபட்சம் இந்த உலகிலே நலவை தரக்கூடியவையாக அவை இருக்க வேண்டும். இஸ்லாத்தின் அடிப்படையை உணர்த்துகின்ற ஹதீஸ்களில் ஒன்று லா பரர வலா திரார், தனக்கு தீங்கிழைத்துக் கொள்வதோ அல்லது பிறருக்கு தீங்கிழைப்பதோ இது இஸ்லாமிய வழிகாட்டல்களில் நின்றும் உள்ளதல்ல. மிருகங்களுக்கு இடையிலே அவற்றின் மீது பயணிக்கின்ற, உதாரணமாக ஒட்டகங்களுக்கு இடையிலே நபியுடைய காலத்தில் ஒட்டக ஓட்ட போட்டிகள் நடந்திருக்கின்றன. ஏனென்றால் அது மனிதர்களையும் பொருட்களையும் சுமந்து அவசியமான நேரங்களில் வேகமாக அவற்றை சுமக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு ஒரு பயிற்சியாக ஒரு நல்ல விடயத்திற்கு இவ்வாறான போட்டிகள் இடம்பெற்றுள்ளன. அதே நேரம் சண்டை கோழிகளை சண்டையிட வைப்பதிலே அதன் மூலம் எந்த விதமான நன்மைகளும் ஏற்படுவதில்லை. எப்படியோ கோழிகளிலே ஒரு இனமாக அல்லாஹ் அதனை படைத்திருக்கின்றான். ஆகுமான அந்த படைப்பை உண்ணுவதோ வளர்த்து வியாபாரம் செய்வதோ அதில் எந்த குற்றமும் கிடையாது. அதனை இஸ்லாம் தடை செய்வதில்லை. அதே நேரம் அதுபோன்ற கோழிகளை வெறுமனே சண்டைக்காக வளர்ப்பது, சண்டை சண்டையில் ஈடுபட வைத்து ரசிப்பதென்பது நிச்சயமாக இஸ்லாத்திற்கு முரணானதாகும்.
கோழிகளிலே தனி ஒரு இனமாக இருக்கின்ற அவை சண்டை கோழிகள் என பெயரிடப்படுகின்றன. சண்டைக்கு நாம் பழக்கினால், சண்டையில் ஈடுபடுத்தினால் அது சண்டையிலும் ஈடுபடுகின்றன. சில நேரங்களிலே சண்டையில் ஈடுபடுகின்ற இரண்டு கோழிகளில் ஒன்று உயிரை இழக்கின்ற பல சந்தர்ப்ப சந்தர்ப்பங்கள் இருப்பதாக அவ்வாறு அந்த போட்டிகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் கூறுகின்றார்கள். அல்லது குறைந்தபட்சம் அதிகமான காயங்களுக்குள்ளாகி அது சிரமப்படுவது நிச்சயமாக அதில் இருப்பதை எவரும் மறுக்க முடியாது. எனவே எந்தவித பிரயோஜனமுமற்ற கோழிகளுக்கு இடையிலான சண்டை, அதன் மூலம் அவற்றில் ஏதேனும் ஒன்றிற்கு தீங்கை ஏற்படுத்துவது, இது இஸ்லாம் வரவேற்கின்ற காரியம் நிச்சயமாக கிடையாது. இவ்வாறான உயிரினங்களுக்கு சிரமத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்துகின்ற விடயங்களை நிச்சயமாக இஸ்லாம் அங்கீகரிக்க மாட்டார். அதே நேரம் சண்டை கோழிகள் என்பது அல்லாஹுடைய ஒரு படைப்பு. சண்டையில் ஈடுபடுத்துவதற்காக மட்டும்தான் அது வாங்கி விற்கப்படுகின்றதா வளர்க்கப்படுகின்றதா என்றால் அப்படி கிடையாது. எனவே அவ்வாறான கோழிகளை வாங்குவதிலே விற்பதிலே குற்றம் கிடையாது, அவற்றை வளர்ப்பதிலும் தவறு கிடையாது. அதனை எவரேனும் ஒருவர் சண்டையில் ஈடுபடுத்தினால் அவரது செயல் செயல் நிச்சயமாக தவறானதாகும். அதுபோன்ற எந்த பிரயோஜனமுமற்ற இன்னும் மேலதிகமாக உயிர்களுக்கு வதை கொடுக்கின்ற இது போன்ற விடயம் நிச்சயமாக இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட இயற்கை மார்க்கத்திலே வழிகாட்டுகின்ற அந்த தீன் எவ்விதத்திலும் அங்கீகரிக்காத ஒரு செயலாகும். அவ்வாறு நாம் வளர்த்து விற்கின்ற அந்த சண்டை கோழிகளை எவரேனும் ஒருவர் கொண்டு போய் சண்டையில் ஈடுபடுத்துகின்றார் என்றால் அது அவருடைய தவறாகும். ஆகுமான அந்த கோழியை வளர்ப்பதோ விற்பதோ எம்மீது எந்த குற்றமும் கிடையாது.